தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு வர நாள்பட்ட அனைத்து தோல் வியாதிகளும் குணமாகும். மேலும் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதுடன் முகத்தில் பொலிவும் உண்டாகும். இரவில் தூக்கம் வராமல் அவதிப்படுபவர்கள் தினமும் இரவு படுக்கைக்கு செல்லும் முன் ஒரு டம்ளர் வெந்நீரை அருந்தி வர தூக்கம் நன்றாக வரும். தேமல் மற்றும் உடல் வெளுப்பு நீங்க வெள்ளை பூண்டு மற்றும் வெற்றிலை சேர்த்து நன்கு அரைத்து தினமும் பூசி தேய்த்து குளித்து வரலாம். அருகம்புல் பொடியை நீரில் கலந்தோ அல்லது அருகம்புல் சாறாகவோ அருந்தி வர இரத்தம் சுத்தமடையும். மேலும் உடல் உஷ்ணமும் தணியும். இதனை வாரம் ஒரு முறை செய்து வந்தாலே போதும். தினமும் சிறிது தேனை பாலிலோ அல்லது வெந்நீரிலோ கலந்து அருந்தி வர நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நாள்பட்ட இருமல் மற்றும் சளியை குணமாக்கும். சோற்றுக்கற்றாழையின் நடுப்பகுதியை பிளந்து அதன் ஜெல் போன்ற திரவத்தை எடுத்து லேசாக நீரில் அலசி பின்பு அதனை மோரில் சேர்த்து கலந்து தினமும் அருந்தி வர அல்சர் குணமாகும். உடலின் இளமை தோற்றம் அதிகரிக்கும். இரத்த அழுத்தம் சீராக அகத்திக்கீரையை 2 அல்லது 3 நாளைக்கு ஒரு முறை உணவில் சேர்த்து வர வேண்டும். வெந்தயத்தை லேசாக வறுத்து பொடித்து வைத்துக்கொண்டு 1 டீஸ்பூன் பொடியை 1 டம்ளர் வெந்நீரில் கலந்து அருந்தி வர சர்க்கரை நோய் கட்டுக்குள் இருக்கும். எந்த மருந்தை உட்கொள்பவராக இருந்தாலும் அவர் மது அருந்தும் பழக்கம் உடையவராகவோ அல்லது புகைப்பிடிப்பவராகவோ இருந்தால் அது அவர்களின் உடலில் மருந்தின் செயல்பாட்டு வீரியத்தை குறைக்கும். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.